என்னடி பண்ணுற?
ஆ சொல்லுக்கா.
என்னடி பொண்ணு பார்க்க வந்தாங்களாமே, என்ன சொன்னாங்க?
அதை ஏன்க்கா கேட்குற?
என்னடி இவ்வளோ சலிப்பாக சொல்கிற?
எப்போதும் போலதான் வந்தாங்க, வீட்டை பார்த்தாங்க, பொண்ணை வர சொன்னாங்க, வந்தேன். எப்போதும் என்ன நடக்கும்? பொண்ணு எவ்வளோ நகை போட்டிருக்குன்னு கழுத்தில் பார்த்தாங்க, போடலை. பார்த்துட்டு காஃபிலாம் குடிச்சிட்டு வீட்டெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, இவ்வளோ நாளாக வந்தப்போ என்னக்கா சொன்னாங்க, பெருசாக எதுவும் சொல்லிட்டாங்களா? அதே தான் நான் போயிட்டு கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க. போயிட்டு கால் பண்ணும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பொண்ணு குண்டா இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கா இந்த காலத்துல எப்படி தெரியுமா, பொண்ணு எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கான்ற முக்கியம் இல்லை, நல்ல பொண்ணாங்கிறது முக்கியம் இல்லை, பார்க்க அழகா இருக்கமாங்கிறது முக்கியம்தான். பார்க்க அழகா இருந்தால் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நல்லா நிறைய நகை, என் உடம்பு ஃபுல்லாக உடம்பு தெரியாத அளவுக்கு நகை போட்டு வரணும் அப்படின்னா ஏற்றுப்பாங்க. இந்த உலகமே ஃபுல்லாக அப்படிதான்.